அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு வளர்பிறை சஷ்டி இருக்குங்க. வளர்பிறை சஷ்டி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா முருகப்பெருமானை வழிபடக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது திதி நேரம்னு பார்த்திங்கன்னா நேற்றே நமக்கு துவங்கிருச்சு. இன்று மாலை நான்கு முப்பத்தி ஆறு மணி வரைக்கும் தான் இருக்குது. அதனால் அது குறித்து ஏற்கனவே காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத வெறும் ஒரே ஒரு முறை மட்டும் ஒரு மந்திரத்தை சொன்னோம் அப்படின்னா போதும்னு சொல்லி போட்டிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அந்த நேரத்துக்குள்ளே அதை செய்யுங்க, அற்புதமான பலன் கிடைக்கும். சரி, இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பணம் பெருகுவதற்காக நிறைய பரிகாரங்கள் செய்கிறோம், நிறைய வழிபாடுகள் வந்து செய்கிறோம். ஒரு சிலருக்கு ஒரு சில பரிகாரங்கள் உடனே வந்து பளிச்சிருது, பணம் வந்து கிடைச்சிடுது. ஒரு சிலருக்கு எல்லா பரிகாரங்களும் செஞ்சோம்னாலும் கூட வழிபாடுகள் செஞ்சோம்னாலும் கூட பணம் வந்து வருவதற்கு தடையாயிட்டே இருக்கு. நமக்கு மட்டும் ஏன்டா இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி நிறைய சகோதரிகள் வந்து புலம்புறீங்க. எனக்குமே கூட கமெண்ட்ஸ்ல வந்துட்டு சொல்றீங்க, நான் நீங்க சொல்றது எல்லாமே செய்யறேன், ஆனா வந்து எனக்கு பணம் வரமாட்டேங்குது அப்படின்னு ஒருத்தங்க சொல்றீங்க. ஒருத்தங்க வந்துட்டு பணம் வருது ஆனா செலவாகுதுன்னு சொல்றீங்க. இன்னொருத்தங்க பணம் வருது நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்றீங்க. அப்படி மூன்று பேர் மூன்று காரணம் வந்து சொல்றீங்க. ஆனா நான் சொன்ன பரிகாரம்னு பார்க்கும்போது ஒண்ணுதான். அப்ப அவங்கவுங்களுடைய கர்ம வினைக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு பலன் கிடைக்குது அப்படிங்கிறது இதுல இருந்தே நீங்க நல்லா வந்து தெரிஞ்சுக்கலாம். கர்மா யாருக்கு குறைஞ்சிட்டே இருக்கோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமா பலன் கிடைச்சிருது. இன்னும் செய்ய வேண்டியது நிறைய இருக்கு, இன்னும் நம்ம கஷ்டப்பட வேண்டியது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு அப்படிங்கும்போது நமக்கு பலன் வந்து கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும். ஆனால் கட்டாயம் வந்து கிடைக்கும். இது போல பரிகாரங்கள், வழிபாடுகள், மந்திரங்கள் இதெல்லாம் நம்ம சொல்ல சொல்ல தான் நம்முடைய பாவங்கள், கர்மா எல்லாமே வந்து குறையும். அது குறையும் போது நமக்கான நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். அதெல்லாம் குறைஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் சாதாரணமாக ஏதாவது ஒரு விஷயத்த செஞ்சீங்கன்னா கூட உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவுல மாற்றம் வந்து உண்டாகும். அதனால வந்து யாரும் வருத்தப்படாதீங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக வந்து பலன் கிடைக்கும். சரி, இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு வந்து பார்த்தலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையாக இருக்குது. அது வளர்பிறையில் வரக்கூடிய வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படின்னாவே குபேரருக்கு உகந்த நாள் அப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். குரு பகவானுக்கு உகந்த நாள்னு தெரியும். அதாவது இப்போ நம்ம பண வரவு வேண்டி மகாலட்சுமி பூஜை செய்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த பூஜைகள் பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தங்க எடுத்த உடனேவே நல்ல முறையில் வந்து செஞ்சுருவாங்க. சில பேருக்கு ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் வரும், ஏதாவது ஒரு தடை வரும். சரி, இந்த வெள்ளிக்கிழமை நம்ம நல்ல தீபமேற்றி வழிபாடு செய்யலாம்னு நினைக்கும் போது தான் ஏதாவது ஒரு தடை வரும், இல்லாட்டா பீரியட்ஸ் ஆவாங்க, இது போல் ஏதாவது ஒன்று வந்துடும். அவ்வளவு சீக்கிரம் வந்து மகாலட்சுமி தாயாரை வந்து நம்மளால் நெருங்கவே முடியாது.
அப்படி நெருங்கிட்டோம் அப்படின்னா நமக்கு பணவரவு வந்து உறுதி, அதில் எந்த மாற்றமும் இல்லை. இப்படி லக்ஷ்மி பூஜை செய்வதற்கு அப்படிங்கிறதுக்கு கூட நிறைய ரூல்ஸ் இருக்குது, நிறைய சின்ன சின்ன தடைகள் வந்து அதை கடந்து நம்ம போகணும் அப்படின்ட்டுலாம் இருக்குது. ஆனால் மகாலட்சுமி தாயாரோட அருளும் கிடைக்கணும், குபேரருடைய அருளும் கிடைக்கணும் அப்படிங்கும்போது நம்ம இந்த வியாழக்கிழமைனால கெட்டியாக வந்து பிடிச்சிக்கணும். அதுவும் வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா மாலை ஐந்து டு எட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குபேர காலத்தில் நம்ம செய்யக்கூடிய பூஜைகளுக்கும் பரிகாரங்களுக்கும் வழிபாடுகளுக்கும் அதீத சக்தி வந்து உண்டு. தினமுமே நீங்கள் லக்ஷ்மி குபேரரை மனதிற்குள்ளேயே வழிபாடு செய்யலாம். அதே போல் வார வாரம் வியாழக்கிழமையும் நான் சொன்ன அந்த நேரத்துக்குள்ளே நீங்கள் வழிபாடு செய்யலாம். லக்ஷ்மி குபேரர் பூஜை எந்த மாதிரி செய்யணுங்கிறத குறித்து ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து எளிதான முறையில் எந்த மாதிரி செய்யலான்னு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதன்படி செஞ்சீங்க அப்படின்னாவே அற்புதமான பலன் கிடைக்கும். மேலும் குபேரருடைய எந்திரம் பாருங்கள், இப்போ நான் ஸ்க்ரீனில் வந்துட்டு காட்டுறேன். இதை கூட நீங்கள் பச்சை நிறத்தில் மை வரக்கூடிய பேனாவிலையோ ஸ்கெட்ச் பென்சிலையோ வரைஞ்சி வச்சுட்டு உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கிட்டீங்க, இல்லை பீரோவில் ஒட்டி வச்சிங்க, இல்லை பூஜை அறையில் ஒட்டி வச்சிங்க அப்படின்னாலும் நல்ல ஒரு பணவரவு வந்து உண்டாகும். சரி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேசிக்காக நம்ம லக்ஷ்மி குபேரர் வழிபாடு செய்வதற்கான முறை தான். இது தவிர நம்ம சேனலில் அந்தந்த நாள் மற்றும் கிழமைக்குரிய சிறப்பான பரிகாரம் வழிபாடு குறித்தெல்லாம் தொடர்ந்து வந்து வீடியோ போட்டுகிட்டே இருக்கேன். அதன்படி பார்க்கும்போது வியாழக்கிழமை பரிகாரம் அப்படின்னு போட்டிருப்பேன் இல்லையா, அதில் எந்த விதமான பரிகாரத்தை வேணாலும் நீங்கள் இன்றைக்கும் தாராளமாக செய்யலாம். அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். இது தவிர இன்னும் சிறப்பான பலன் கிடைக்கணும், உடனடி பலன் கிடைக்கணும், எங்களுக்கு பண தேவை பூர்த்தி ஆகியே தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக தான் இந்த பதிவு. இதற்கு மிஞ்சிய ஒரு வழிபாடு இல்லை அப்படின்னே வந்து சொல்லலாம். ரொம்ப ரொம்ப எளிய முறை, ஆனால் செஞ்சோம்னா கண்டிப்பாக வந்து பலன் கிடைத்தே தீரும். அதில் எந்த ஒரு சந்தேகமுமே உங்களுக்கு வேண்டாம். இது வரைக்கும் நான் அதை செஞ்சேன் பலன் கிடைக்கல, இதை செஞ்சேன் பலன் கிடைக்கல, கையில் காசு நிற்க மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் என்னென்னவெல்லாம் சொல்லி புலம்புனீங்களோ அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக உடனடி பலன் தரக்கூடிய, கைமேல் பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான முறை தான் நான் இப்போ உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். எல்லாரும் கவனமாக கேளுங்க. இதை செஞ்சீங்கன்னாவே போதும், உங்களுடைய வாழ்க்கையில் பணப்பிரச்சனைன்னு ஒன்று வரவே வராது. என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலான்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இது பண தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா வந்துட்டு செய்யக்கூடாது. மேலும் பெண்கள் இதை மாதவிடாய் சமயத்தில் செய்யக்கூடாது. மாதவிடாயான ஐந்தாவது நாளாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இதை வந்துட்டு செய்யலாம். ஆண்களுக்கு இந்த நான்வெஜ் மட்டும்தான் பிரச்சனை, அதனால் நான்வெஜ் சாப்பிட்ருந்தீங்கன்னா செய்ய வேண்டாம். மற்ற நாட்கள்லாம் நீங்கள் செய்யலாம். வாரத்தின் ஏழு நாட்களும் இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அற்புதமான பலன் கிடைக்கும். இப்போ வந்து நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க அப்படிங்கும்போது இப்போ நடுவில் வந்து சில பெண்கள் வந்து மாதவிடாய் ஆவாங்க இல்லையா, அவங்கள என்ன பண்ணுறீங்கன்னா அந்த நாளை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து அதெல்லாம் க்ளீன் ஆனதுக்கப்புறமா தொடர்ச்சியாக வந்துட்டு இதை செய்யுங்க. இதை வந்து வியாழக்கிழமை தோறும் நீங்கள் மாலை ஐந்து மணிலேருந்து இரவு எட்டு மணிக்குள்ளே பூஜை அறையில் லக்ஷ்மி குபேரரை மனதால் நினச்சிட்டு ஒரு விளக்கேற்றி வச்சு சொன்னீங்கனாலும் அற்புதமான பலன் கிடைக்கும். இல்லை எங்களுக்கு விளக்கேற்றும் பழக்கம் இல்லை, பூஜை செய்யும் பழக்கம் இல்லை அப்படின்னாலுமே நான் மேலே சொன்ன அந்த ரூல்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணி, அதாவது பீரியட்ஸ் இல்லாத சமயத்தில், நான்வெஜ் சாப்பிடாத சமயத்தில் காலை ஒரு முறை மாலை ஒரு முறை ரெண்டு நேரம் வந்துட்டு நான் சொல்கிறத நீங்கள் செய்கிற மாதிரி வரும். வாரத்தின் ஏழு நாட்களும் செய்யணும். கொஞ்சம் பணம் நமக்கு சீக்கிரம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால நம்ம கொஞ்சம் இதுக்காக சின்ன சின்ன மெனக்கெட வேண்டியதாக இருக்கும். ஆனாலும் நம்பிக்கையோடு வந்து செஞ்சும்போது கண்டிப்பாக வந்து பலன் கிடைக்கும். சரி, என்ன அப்படின்னு வந்துட்டு சொல்கிறேன். ஒரு அதிசக்தி வாய்ந்த குபேரன் மந்திரம் தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை வந்து நான் அப்படியே சொல்லி காட்டுறேன். என்னுடைய உச்சரிப்பு புரியலன்னா ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு பார்த்துக்கோங்க. முடிஞ்ச இதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுட்டு நீங்கள்
காலை நேரத்துலேயும் மாலை நேரத்துலேயும் ரெண்டு நேரத்துலையுமே நீங்கள் முப்பத்தி ஆறு முறை வந்து சொல்கிற மாதிரி வரும். காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சொல்கிறது ரொம்பவுமே நல்லது. இல்லைனாலும் உங்களுக்கு எந்த நேரம் வசதிப்படுதோ அந்த நேரத்தில்.
முப்பத்தி ஆறு முறை வந்து சொல்லணும். நமக்கு பணம் ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? அதே சமயத்தில் இதை மிஞ்சிய பரிகாரம் இல்லைன்னு நான் சொல்லிட்டேன் இல்லையா? அதனால முப்பத்தி ஆறு முறைங்கிறது நம்ம சொல்லி முடிச்சிடலாம். ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளாரையே சொல்லிடலாம். அதனால் அரை மணி நேரம் வந்து ஒதுக்குங்க. நல்லா சொல்லி ஃபா பழகிட்டீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு இது ஈஸியாக வந்துடும். அதனால் ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே கூட சொல்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும். சரி, இப்போ என்னன்னு வந்து சொல்கிறேன். ஓம் ஹ்ரீம் க்ளீம் சௌம் ஸ்ரீம் கும் குபேராய நரவாகனாய யஷராஜாய தன தான்யாதிபதியே லக்ஷ்மி புத்ராய ஸ்ரீம் ஓம் குபேராய நமக. என்னடா இது, சில வார்த்தைகள் வாயிலே நுழைய மாட்டேங்குது, அதுவும் இவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்ட்டுலாம் வந்து நினைக்காதீங்க. உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ஒவ்வொரு வார்த்தையாக நிறுத்தி நிறுத்தி சொன்னதுனால கொஞ்சம் லென்த்தாக உங்களுக்கு தெரியுது. இதை நீங்கள் ஒரு ரெண்டு மூன்று முறை சொல்லும் போதே நீங்கள் வந்து ஃபாஸ்ட்டாக சொல்லிடுவீங்க. மேலும் இதில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தெய்வத்துக்கும் உகந்த பீஜ மந்திரங்கள் அடங்கியுள்ள ஒரு மந்திரம் அப்படின்னே சொல்லலாம். அதனால் இந்த ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரம் வருது, ஹ்ரீம் க்ளீம் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தெய்வங்களுக்கு உரிய பீஜ மந்திரம். ஸ்ரீம் அப்படிங்கிறது வருது பாருங்க. இது எல்லாமே சேர்ந்து தான் நமக்கு வந்து பலன் தரக்கூடியது. பீஜ மந்திரம் அப்படின்னா என்னன்னா ரெண்டு எழுத்து மூன்று எழுத்து தான் இருக்கும். ஆனால் அதை நம்ம சொல்லி இறைவனை வழிபாடு செய்யும்போது அதற்குண்டான பலன் வந்து எந்த தடையும் இல்லாமல் விரைவில் வந்து நமக்கு கிடைக்கும். அதுக்காக தான் வந்து பீஜ மந்திரத்தை வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்படி அனைத்து தெய்வங்களுடைய அனுகிரகமும் சேர்ந்த இந்த மந்திரத்தை நம்ம தாராளமாக முப்பத்தி ஆறு முறை அப்படிங்கிறது சொல்றது சுலபம்தான். இதை சொன்னால் கண்டிப்பாக வந்து பணவரவு உண்டாகும். இது வரைக்கும் நான் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் பலன் கிடைக்கலன்னு நினைக்கிறவங்க கூட
ஏழு நாட்கள் தொடர்ந்து சொல்லி பாருங்க. ஏழாவது நாளே நீங்களே வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க, என் வாழ்க்கையில் நல்ல பண வசதி ஏற்பட்டிருக்குது, முன்பு இருந்ததை காட்டிலும் இப்போ பண வரவுல நல்ல முன்னேற்றம் உண்டாகி இருக்குன்னு நீங்கள் கண்டிப்பாக வந்து சொல்லுவீங்க. நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க. இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா என்கிட்ட கேளுங்க, நான் கமெண்ட்லேயே உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.